திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குடிநீர், கழிப்பிடம், பாதுகாப்பான வகுப்பறை என எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் சுடலைக்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் உள்ளது அருள்மிகு செந்திலாண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. 1934ஆம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாக துவங்கப்பட்ட இந்த பள்ளியானது 78ஆம் ஆண்டு புதிய கட்டடமானது. இந்த கட்டிடம் மாநில ஆளுநர் அலெக்சாண்டர் அவர்களால் திறக்கப்பட்டது. சுமார் 39 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வந்த இந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியானது கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக பெய்த கனமழையின் காரணமாக இந்த கட்டிடத்தின் ஒரு வகுப்பறையின் மேற்கூரையானது இடிந்து விழுந்தது. உடனடியாக பொதுப்பணித்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு இந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையானது மிகவும் மோசமான நிலைமையில் உள்ளதால் மாணவர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், இந்த கட்டிடத்தை உடனடியாக இடிக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறை 3 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த பள்ளிக்கும் கல்வித்துறைக்கும் நோட்டீஸானது அனுப்பப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பள்ளியிலிருந்து, அதாவது இந்த கட்டிடத்திலிருந்து மாணவர்கள் அருகில் உள்ள சுனாமி போன்ற பேரிடர் காலத்தில் அதாவது பொதுமக்கள் தங்க வைப்பதற்கான அந்த கட்டிடத்தில் தான் தற்பொழுது இந்த பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு குடிநீர், கழிப்பிடம் போன்ற எந்த விதமான ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மிகவும் மோசமான பாழடைந்து கிடக்கின்ற இந்த பள்ளிக்கு உடனடியாக இடிக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டப்பட வேண்டும். எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாமல் பயின்று வருகின்ற இந்த மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் மேற்கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பாக அனைத்து இங்குள்ள பாதிப்புகளை உடனடியாக கல்வித்துறைக்கு மாவட்ட கல்வித்துறை நிர்வாகமானது உடனடியாக இந்த இடத்தை ஆய்வு மேற்கொண்டு புதிய கட்டடம் கட்டுவதற்கான ஒப்புதலை கல்வித்துறையிலிருந்து பெற்றுக் கொடுத்தால் மட்டுமே இங்கு பயிலக்கூடிய மாணவர்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக 750-800 மாணவர்கள் பயின்ற இந்த பள்ளியானது தற்பொழுது 350 400 மாணவர்களாக குறைந்துள்ளது. எனவே தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளி மாறுவரக்கூடிய இந்த சூழலில் இந்த திருச்செந்தூரில் மிகவும் பாழடைந்து கிடக்கின்ற இந்த பள்ளிக்கு உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான நடவடிக்கையை மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகம் மற்றும் செய்தியாளர் ஐகோட்டுடன் எம் சுடலைக்குமார், News7 Tamil, Tiruchendur.